கோவை வடகோவை பகுதியில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி நிருபர்களிடம் நேற்று கூறியதாவது: கடந்த ஜூலை 1ஆம் தேதி தமிழக முதல்வர் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். ஒன்றிய அரசு நீட் தேர்வு, இந்தி திணிப்பு, தொகுதி மறுவரையறை என தமிழ்நாட்டின் மண், மொழி மற்றும் மானத்தின் மீது தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனை எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு நடத்தப்படுகிறது. இதில் 1 கோடி குடும்பங்கள் இணைந்துள்ளது. இதில் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 54,262 குடும்பங்கள், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் 69,822 குடும்பங்கள், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் 55,090 குடும்பங்கள் சேர்ந்த வாக்காளர்கள் என மொத்தம் 1,79,174 குடும்பங்களை ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைத்துள்ளோம். இப்படி இணைக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளான 15ஆம் தேதி இன்று மண்மொழி மானம் காப்பதற்கான உறுதிமொழியை வாக்குச்சாவடிகளில் முன்மொழிந்து தீர்மானங்களுக்கு முழு ஆதரவு அளிக்க உள்ளனர். பின்னர் வரும் 17ஆம் தேதி கரூரில் நடக்கும் முப்பெரும் விழாவில் வாக்குச்சாவடிகளில் முன்மொழியப்பட்ட தீர்மானங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு முதல்வரால் நிறைவேற்றப்படும். பின்னர் வரும் 20ஆம் தேதி ஒவ்வொரு கழக மாவட்டத்திலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டங்கள் நடக்கிறது. இதில் முப்பெரும் விழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஓரணியில் இணைந்த உறுப்பினர் குடும்பங்கள் மூலம் ஏற்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 1ஆம் தேதி மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இன்று நாம் எதிர்கொள்ளும் பண்பாடு, பொருளாதார மற்றும் அரசியல் அநீதிகளை எதிராக தமிழ்நாட்டின் ஒவ்வொருவரையும் ஒன்றிணைக்கும் இயக்கமாகும். தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் கீழடி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, தமிழ்நாட்டின் நிதி மறுப்பு, நீட் போன்ற நியாயமற்ற தேர்வுகள், கூட்டாட்சி தத்துவம் சிதைப்பு மற்றும் நம்ம அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வாயிலான தொகுதி மறுவரையை சதி என தமிழ்நாட்டின் மண், மொழி மற்றும் மானத்தின் மீது தொடர தாக்குதல் நடைபெற்று வருகின்றன. இவற்றையெல்லாம் எதிர்த்து தமிழ்நாடு மக்களை ஒன்றிணைக்கும் வகையில் தொடரப்பட்டதுதான் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்ட 70 நாட்களில் கழகத்தில் 7 லட்சத்திற்கு மேற்பட்ட நிர்வாகிகள் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள 68,000 வாக்குச்சாவடிகளிலும் ஒவ்வொரு வீட்டையும் சென்று சந்தித்துள்ளோம். தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை சுமார் 1 கோடி தாண்டியுள்ளது என்பதை நம்முடைய தலைவர் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அறிவித்தார். நாம் நம் மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் 1,79,174 குடும்பங்களை சேர்த்து சாதித்துள்ளோம். இணைக்கப்பட்ட குடும்பங்கள் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க அணி திரண்டுள்ளனர். இப்போது ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் இரண்டாம் கட்டம் தொடங்குகிறது. ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்கள் அனைத்தும் வாக்குச்சாவடி மற்றும் மாவட்ட அளவில் ஒன்று கூடி ஓரணியில் நின்று போராடி தமிழ்நாட்டை பாதுகாக்கும் தீர்மானங்களை முன்மொழிந்து ஏற்றுக்கொள்வோம். செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள். ஓரணியில் தமிழ்நாடு வாக்குச்சாவடி அளவிலான உறுதிமொழி முன்மொழிவு கூட்டங்கள் முதல் கட்டமாக நாளை, அதாவது செப்டம்பர் 15 அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு 68,000 வாக்குச்சாவடிகளிலும் தமிழ்நாட்டை காக்கும் உறுதிமொழி முன்மொழிவு கூட்டம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட குடும்ப உறுப்பினர்கள் அந்தந்த வாக்குச்சாவடிகளிலும் ஒன்று கூடி முன்மொழியும் தீர்மானங்களை முழு ஆதரவு வழங்குவார்கள், உறுதிமொழி ஏற்பார்கள். இரண்டாம் கட்டமாக செப்டம்பர் 17 அன்று கரூரிலே நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் லட்சக்கணக்கான பங்கேற்கும் முப்பெரும் விழாவில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலிருந்தும் முன்மொழியப்பட்ட தீர்மானங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு மாண்புமிகு முதல்வரால் நிறைவேற்றப்படும். இத்தீர்மானங்கள் அங்கு கூடியிருக்கும் மற்ற தலைவர்கள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரிக்கப்படும், அனைவராலும் ஆதரிக்கப்படும். மூன்றாம் கட்டமாக செப்டம்பர் 20, 21 அன்று மாவட்ட தலைநகரங்களிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டங்கள் நடைபெறும். முப்பெரும் விழா நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மாவட்ட கூட்டங்களில் கூடியிருக்கும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்து குடும்பங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கை உயர்த்தி அல்லது ஒருமித்த குரலில் ஏற்கப்படும். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த 1 கோடிக்கு மேலான குடும்பங்களும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற ஒரே குரலில் உலகத்துக்கு பிரகடனம் செய்யும் விதமாக இந்த கூட்டங்கள் அமையும்.
இச்செய்தியை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டுமென செய்தியாளரிடம் கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானங்களாக: 1. நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கின்ற நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். 2. நான் வாக்காளர் பட்டியலில் மோசடி மூலம் தமிழ்நாட்டின் மக்களின் வாக்குரிமை பறிக்கும் SIR எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என ஏற்புரை உறுதி ஏற்கிறேன். 3. நான் நீட் மற்றும் இளைஞர்கள் முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர் நிற்பேன். நம் மாணவர்களுக்குரிய நீதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். 4. நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். 5. நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்துக்கும் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி.